ஹாய் ஹலோ வணக்கம். எக்ஸிட்டோட என்ட்ரன்ஸ் தான். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, நான் உங்கள் மணி, kuwaittamilan யூடியூப் சேனல்ல இருந்து. இன்னைக்கு எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாயல் சைடு தான் கிளம்பியாச்சு. ஸோ கூட வேலை செய்யற ரெட்டின்ட்டு ஒருத்தவங்க வேலை செய்யறாங்க. ஸோ வந்து ஆந்திரா 5 நாள்ல வந்து ஊருக்கு போக போறாப்புல. சரி ஓகே பர்ச்சேஸ் பண்ணுவோம், சில ஜாமான் வாங்கணும்னாரு. ஸோ அது வாங்குறதுக்காக தான் இப்போ வந்து பாயில் போறதுக்காக வந்து பஸ் ஸ்டாப்ல நிற்கிறோம். அவர் எனக்கு வந்து முன்னாடி ஸ்டாப்ல இருக்காரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் பஸ் ஏறிட்டு எனக்கு ஃபோன் அடிப்பாரு. ஸோ அதே பஸ்ல வந்து நம்ம ஏறணும், அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நேம் போர்டு வச்சுருக்காங்க, என்னென்ன பஸ் இந்த சைடு போகும்ன்ட்டு. இப்போ ரெட்டி வந்து ஏறி இருக்கிற பஸ் வந்து பார்த்திங்கன்னா 999 தான். இதில் வந்து ரூபா 16 தான் டிக்கெட்டு. பஸ் டிரைவர் வந்து பக்கத்துலேயே ஒரு மிஷின் இருக்கும். அமௌண்ட்டை கொடுத்தோம்னா நமக்கு வந்து டிக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க.
ஹலோ, இதோ ரெட்டி மச்சான் வந்துட்டாரு. ரெட்டி நான் தான் வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு போறோம். ஹாய் சொல்லு மச்சான். ஹாய் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஓகே, இது பாயலுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண போறோம். இன்னும் ஒரு 5 டேஸ்ல வந்து ஊருக்கு போறாரு, நாட்டுக்கு போறாரு. 2 மாசம் லீவ் போறாரு. ஸோ வந்து ஆந்திரா தான் இருந்தாலும் வந்து தமிழ் நல்லா பேசுவாரு. ஸோ ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம். வாங்க பார்ப்போம்.
வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாரு.
பார்த்தீங்கன்னா பாயில் வந்தாச்சு. பாயில் வந்த உடனே மச்சான் எங்க அழைச்சிட்டு போறாருன்னா KFC தான். இவர் வந்து நமக்கெல்லாம் KFCலாம் வந்து not interested. இவர் வந்து பார்த்தீங்கன்னா KFC தான் விரும்பி சாப்பிடுவார். வெஸ்டர்ன் ஃபுட்டை வந்து ரொம்ப விரும்புவார். ஸோ வந்து KFC தான் போகிறோம். அங்கே உள்ள பார்ப்போம். KFC பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. உள்ளே போயிட்டு ப்ரைஸ் எவ்வளோன்ட்டு பார்ப்போம். ப்ரைஸ் எவ்வளோ
உள்ளே வந்ததும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கார்னர் சீட்டாக பிடிச்சி உக்காந்துட்டேன். ரெட்டி தான் வந்து லைனில் நிற்கிறாரு ஆர்டர் பண்ணுறதுக்காக. சிக்கனோட ப்ரைஸ்லாம் வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து ப்ளே பண்ணுறாங்க. மேலே வந்து ஆர்டர் here collect ஹியர்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்க நமக்கு வந்து ட்ரேவில் வந்து ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நம்ம போய் எடுத்துக்க வேண்டியதுதான். நம்ம வந்து அமௌண்ட்டு கொடுத்து வந்து பில்லை வந்து பே பண்ணி வாங்கிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் அவங்க ஆர்டர் பண்ணிட்டு கூப்பிடுவாங்க.
ரெட்டி KFC order பண்ணி வந்துட்டாரு. வந்து உக்காந்துருக்காரு. சாப்பிடும்போது வேற பார்க்கணுமா பில்லை? இதான் பில்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக் பாக்ஸ் வந்து ரெண்டாக ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஸோ அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 KD 450 வருது. ஸோ பேட் பண்ணிட்டு வந்து உக்காந்துட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா KFCயில் சாப்பிட்டுட்டு அடுத்தது அல்கானியம் தான் போக போகிறோம். போயிட்டு என்னமோ வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே வாங்க போய் பார்ப்போம். என்ன மச்சான் வாங்கணும்?
அதே ஜாமான் சாக்லேட்டு பசங்களுக்கு.
KFC order பண்ணது வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் சிக்கன் மச்சான், 2 piece chicken and fried chips and வந்து பார்த்தீங்கன்னா அது கூடவே வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பண்ணு கொடுத்துருக்காங்க. ஸோ மச்சான் தான் ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகே வாங்க சாப்பிடுவோம்.
ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு.
அல்குத்துக்கு பக்கத்தில் தான் வந்து அல்கானியம் இருக்குது, எக்ஸிட்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் போகிறோம். என்ன மச்சான் வாங்க போகிறேன்?
ஜூஸ் மிஷின் ஒன்று வாங்கணுமா முன்னாடியில இருந்து சொல்லிட்டு இருக்காரு வேலை செய்யற இடத்துல. அது ஜூஸ் மிஷின் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து ஜூஸையும் சக்கையை தனியாகவும் பிரிக்கிற மாதிரி வந்து ஜூஸ் மிஷின் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதுதான் வாங்க போகிறோம், வாங்க பார்ப்போம். எக்ஸிட்டோட என்ட்ரன்ஸு.
பேஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா washing machine, cooler, fan, TV இது போல் எல்லாம் வந்து கீழே தான் இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா கேமரா, மொபைல், லேப்டாப்பு, வாட்ச் இது போல் அதெல்லாம் இருக்கும். ஸோ கீழே தான் போயிட்டுருக்கோம். போய் ஜூஸர் மிஷின் பார்க்கணும், வாங்க பார்ப்போம்.
Here juice from here. You can open this, put the juice from here. Put the fruit from here. The juice from here, rubbish from here. You can open it like this. From here. Okay.
بعدين.
But then
நாங்கள் வந்து கொஞ்சம் லோயஸ்ட் ப்ரைஸில் வந்து தேடினோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சது வந்து 15 கேடி தான். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 20, 25 கேடின்ட்டு இருக்குது. ஸோ வந்து பார்த்து பிடிச்சி அதையே வந்து பில்லை பே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபேன்லாம் சுற்றி பார்த்தோம். அது வந்து ஏசி கூலர் வந்து நம்ம ஊர்லேயே 15,000 16,000ங்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 24 கேடிக்கு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு 6,000 7,000க்குள்ளே வந்து நல்ல வான்சா கம்பெனி போட்டிருக்காங்க. அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் போனோம். பிரிண்டர் ஒன்று வாங்கணுன்னாரு, செக் பண்ணி பார்க்குறாப்புல. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கும்போது கேமரா சைடு அழைச்சிட்டு போயிட்டாப்புல. நீ தான் விளாகராக இருக்கியே, ஸோ ஒரு கேமரா வாங்கினா என்னென்னு கேட்டாப்புல. நமக்கு கேமராவிலலாம் ஒன்றும் தெரியாது. ஸோ வந்து பார்த்தோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 77 கேடிக்கு கம்மியான ரேட்டில் வந்து ஒரு கெனான் கேமரா போட்டிருந்தாங்க. செக் பண்ணி பார்த்தாப்புல. அதுக்கப்புறம் அப்படியே வந்து மொபைல் சைடு போயிட்டோம். சாம்சங் தாங்க எப்போதுமே எனக்கு பிடிச்ச ஃபோனு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து புது மாடல் கொண்டு வந்திருக்காங்க. 56, 36, 26 இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க ஏ சீரியஸில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேலக்ஸி A56 கேமராவை தான் நாங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபோனை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதே இந்த ஃபோனில் தான். நான் வந்து A56 முன்னாடியே வாங்கிட்டேன். நான் லோக்கல் மொபைல் ஷாப்பில் வாங்கினேன். 125 கேடி ப்ளஸ் வந்து ஒரு அல்ட்ரா வாட்ச் ஃப்ரீயாக கிடச்சிச்சு. ஸோ வந்து நான் வெளியே வாங்கிட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து அல்கானியத்தில் வந்து பார்த்திங்கன்னா 126 கேடி போட்டிருக்காங்க. சரி ஓகேன்ட்டு பார்த்துட்டு
அப்புறம் வந்து ஒரு பிரிண்டட் மிஷின் ப்ரைஸ் பார்த்தோம். பார்த்துட்டு கிளம்பியாச்சு. வாங்க வெளில போவோம். ஜூஸர் மிஷின் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து ட்ரோனு இன்னும் ஒன்று வாங்கணுமா, அது கேமரா பறக்கிற மாதிரி சேம் லைக் ஹெலி டாய்ஸ் மாதிரி தான்.
ஸோ வந்து அடுத்தது வந்து ட்ரோன் தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அது மொபைல் கடை, சின்ன கடை தான், எலக்ட்ரானிக்கல் கடையில் போய் பார்க்கணும். பார்ப்போம் எவ்வளோ ப்ரைஸ் வருதுன்னு. 5 கேடி சொல்கிறாரு. ஸோ எத்தனை கேடி இருக்குன்னு தெரில, போய் பார்ப்போம். எவ்வளோ மச்சான் நெட்டில் மொபைலில் ப்ரைஸ் பார்த்துருக்கு? டிக்டாக்ல 5 கேடியா?
5 கேடி.
5 கேடி. ஓகே, வாங்க பார்ப்போம்.
பொதுவாகவே ஃபாயில்னு வந்துட்டால் எங்கள் ஹோம் டவுன் தாங்க ஞாபகம் வந்துடும், கும்பகோணம். இதுமாரி சின்ன சின்ன கடையெல்லாம் பார்க்கும்போது கும்பகோணத்தில் நாங்கள் பைக்கில் போகும்போது நிறைய கடை இருக்கும், பார்த்துக்கிட்டே போவோம், அது ஞாபகம் வந்துடும். எப்போதுமே வந்து நான் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கடையில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். செருப்பு எடுக்கிறதா இருக்கட்டும், ட்ரெஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து சின்ன கடையை தான் வந்து நான் வந்து ரெஃபர் பண்ணுவேன். அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருக்கும்போது இவருக்கு லெதரில் பெல்ட் வாங்கணுன்னாரு. ஒரு கெடி ரூபா தினார் சொல்கிறாங்க. ஸோ பெல்ட்லாம் வந்து நல்லாவே இருக்குது. செப்பல் தாங்க ரேட்டு ஜாஸ்தி, 3 தினார் கிட்ட வருது. நம்ம ஊருக்கு வந்து ரொம்பவே அதிகம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெல்ட்டை வாங்கிட்டு அப்புறம் கிளம்பணும். வந்து எங்கடா கடை இருக்குன்ட்டு ஏர்க்ராஃப்ட் கடையை வந்து தேடிக்கிட்டு போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ள மாடியில் இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்
அங்கே வந்து 29ஆம் நம்பர் கடையில் போயிட்டு ஏர்க்ராஃப்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னடா ரொம்ப நேரமாக வந்து நான் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? வேறு யாரும் பேசுகிறது கேட்கலன்னு நினைக்கிறீங்க? மைக்கு தாங்க. மைக்கு வந்து சார்ஜ் இருக்குன்னு நினச்சிக்கிட்டே நான் போட்டுக்கிட்டு வந்து கடையில் போயிட்டு பேசிக்கிட்டுலாம் வீடியோ எடுத்தேங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா மைக் வந்து ஆஃப் ஆகிருக்கு. அது வீடியோ எடுத்தப்போ தெரியவே தெரியல. அதனால் வந்து இப்போ எடிட்டிங்கில் தான் பின்னாடி தான் வந்து வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுமாரி வந்து ஏர்க்ராஃப்ட் கடையில் போய் கேட்டோம். இதோட ப்ரைஸ் வந்து 5 தினார் தான். 5 தினாருக்கு ஓகே தாங்க. அதுவும் இல்லாமல் 10 தினாரில் இதை விட கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்காங்க. நான் போகும்போது 10 தினாரில் தான் வாங்கிட்டு போகணும். இது சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு 2 மாடி ஹைட்டுக்கு பறக்குங்கிறாங்க. ஆனால் கீழே விழுந்தா என்ன ஆகுங்கிறது டவுட்டு தான். ஓரளவுக்கு லாங்கெல்லாம் மேலே போணுச்சுனாலும் உடையாதுங்கிறாங்க. ஏன்னா வந்து இதில் பண்ணியிருக்க ஃபைபரில் பண்ணதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ரெட்டி தான் செக் பண்ணி பார்க்க சொன்னார். செக் பண்ண பீஸை எடுக்கலை, புது பீஸாகவே எடுத்துக்கிட்டோம். அவங்க வந்து ரூமில் போய் செக் பண்ணி பாருங்கள், சரியில்லைன்னா வந்து சொல்லுங்கள், வந்து மாற்றிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு டாய்ஸ் எல்லாமே இந்த கடையில் இருக்குது. வந்த இடத்துல ஒரு குட்டி பையனை பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் டாய்ஸ்லாம் செக் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் இப்போ ஒன்றும் வாங்கலை. நான் போகிறதுக்கு இன்னும் 4 மாதம் இருக்குது. ஸோ வந்து நான் போகும்போது என் பையனுக்கு இதேமாதிரியே டாய்ஸ் ஏதாவது வாங்கிட்டு போகணும். ஏர்க்ராஃப்ட் மறக்காமல் அந்த 10 கடியில் இருக்கிற ஏர்க்ராஃப்ட் தான் வாங்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து
முடிஞ்சிருச்சு. ஸோ கிளம்ப போகிறோம். இந்த டீயை இங்கே வச்சுருக்கேன். டாக்ஸியில் ஜாமான்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு ரெட்டி, அந்த இருக்காரு பாருங்க. ஸோ வந்து பர்ச்சேஸும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. லாஸ்ட் மகபுல்லாவை சுற்றி காட்டின வீடியோ பாதி பேர் பார்க்கல. நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து வீடியோ மறக்காம பாருங்க. ரெட்டி வந்து வீட்டுக்கு அனுப்புவாரு.
ஓகே மச்சான், டாக்ஸில வாழ மச்சான்.
ஓகே.